Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, மகளும் மருமகனும். வெளிநாட்டில் இருக்கிற தன்னோட மக வீட்டுக்கு போன இந்த அப்பா அம்மாவோட நிலைமைய இந்த அப்பா அவர் நண்பர்கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. என்ன கதை கேட்போமா? மகளும் மருமகனும். வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க கனடாவிலிருந்து? கண்மணி, யார் வந்திருக்கிறது பாரு என்றார் மாதவன். வாங்க தம்பி, வா பத்மினி என்று முகத்தில் புன்னகையுடன் கையில் சாம்பார் கரணியுடன் கரண்டியுடனும் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்து அழைத்தாள் கண்மணி. கண்மணியின் இளைய சகோதரி பத்மினி. என்னம்மா கையில் கரண்டியோடு வர பயமாயிருக்குமா என்றார் கிண்டலாக சிரித்தபடியே பத்மினியின் கணவர் செந்தில்நாதன். இல்ல தம்பி, இவரு அவசரமா கூப்பிட்டதால அப்படியே வந்துட்டேன் என்றாள் கண்மணி. பரவாயில்லம்மா, சும்மா தமாசாதான் கேட்டேன் என்றாள் செந்தில்நாதன். எப்ப வந்தீங்க கனடாவிலிருந்து? சாயா எப்படி இருக்கா? அவ பொண்ணுங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? என்ன படிக்கிறாங்க என்று ருக்மணி அவள் பங்குக்கு தொடர்ந்து கேட்க, பேத்திங்க ரெண்டு பேர்ல ஸ்ரீயா சிக்ஸ்த்து, மாயா ஃபோர்த்து என்றாள் பத்மினி. வந்து மூணு நாள் ஆகுது. வீடு வீடாக இல்லை. சுத்தம் செய்வதற்கே இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. அதுவும் மூன்று பேரை வைத்து சுத்தம் செய்தேனா வீடு எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள எப்படித்தான் அவ்வளவு தூசிகளும் ஒட்டடைகளும் சேர்ந்ததோ தெரியவில்லை என்றார் செந்தில்நாதன் சற்று கவலையுடன். நீங்க கனடா போய் நாலு வருஷம் இருக்குமா என்றேன். ஆமாம், நாலு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது என்றார் செந்தில். ஆனா ஒன்று, சுத்தம் செய்வதற்கு இங்கே ஆட்கள் கிடைக்கிறார்கள். கனடாவில் இது போன்ற வேலைகளுக்கு ஆட்கள் கிடைப்பது மிகவும் கஷ்டம். ஆனால் இங்கிருப்பது போல் அங்கே அவ்வளவு தூசிகள் சேராது. அதனால் நாமே மாதத்தில் ஒரு நாள் சுத்தம் செய்து கொள்ளலாம் என்று பேசி முடித்த செந்தில்நாதன் எங்கள் வீட்டை தன் கண்ணாலேயே சுற்றியுள்ள இடங்கள், பொருட்கள் அனைத்தையும் பார்த்தார். உங்கள் வீட்டு சுவர், தரை, சோபா, சேர், டிவி, லைட்ஸ் எல்லாமே இவ்வளவு கிளீனா இருக்கே, எப்படி என்றார் ஆச்சரியத்துடன். என் கணவர் என்னை பார்த்து தன் ஷர்ட் காலரை தூக்கிவிட்டு எப்படி என்றார். உடனே நான், ரிட்டையர்டான இவருக்கு வீட்டில் வேறென்ன வேலை? கிளீனிங் எல்லாம் இவர் வேலைதான். எப்ப பார்த்தாலும் வீட்டை சுத்தம் செய்து கொண்டே இருப்பார். காலையில் ஆறு மணிக்கு எழுந்தார்னா பல்லை துலக்கிவிட்டு வீட்டை சுத்தம் செய்ய ஆரம்பித்து விடுவார். மணி பத்து ஆகும். குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட இவர் வந்து சாப்பிட்ட பிறகு நான் சாப்பிடணும். அதுக்காவது சீக்கிரம் வாங்க என்றால் வரமாட்டார். அரைகுறையா விட்டுட்டு என்னால் வர முடியாது, உனக்கு பசி எடுத்தா நீ சாப்பிடு, யாரு வேண்டாம்னு சொன்னது என்பார். பத்மினி செந்தில்நாதனை ஓரக்கண்ணால் பார்த்தாள். ஏமா, உனக்கு பசி எடுத்தா நீ சாப்பிட வேண்டியதுதானே, அவருக்காக நீ ஏன் வெயிட் பண்ணணும் என்று செந்தில்நாதன் கேட்க, இல்ல தம்பி, இந்த வீட்டில் இருக்கிறது நாங்க ரெண்டு பேர், பேசிக்கொண்டே சாப்பிட்டால் சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு நான் கேட்க, அரை உப்பு சாப்பாடு எப்படி இருந்தால் என்ன என்று அவர் சொல்ல எனக்கு ஒரு திருப்தி வரும். அப்பாடி, இன்றும் உப்பு காரம் சரியாக தான் போட்டிருக்கிறேன் என்று. உனக்கும் அதே சாப்பாடு தானா என்று பத்மினி கேட்க, நீ வேறமா, அவ சாம்பார், ரசம், மோர், பொரியலை எல்லாம் தனியா எடுத்து வச்சு அதில் அவளுக்கு தேவைப்படும் அளவு உப்பை சேர்த்துப்பா, அப்பளம் ஒரு தட்டு நிறைய வறுத்து வச்சுப்பா, பின்ன எனக்கு என்ன, உங்களைப் போல பிபி சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாமா இருக்கு என்று கண்மணி கேட்க, அவருக்கு ஹை பிபி சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாமே இருக்கு. தினமும் இவருக்கு பிபி சுகர் டெஸ்ட் எடுத்து கனடாவில் இருக்கிற சுந்தருக்கு அனுப்பணும். ஒரு நாள் மறந்தா கூட மறுநாள் என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, நேற்று ரிப்போர்ட்டை ஏமா அனுப்பல என்பான். ஏன் இன்னைக்கு அப்பாக்கு பிபி அதிகமா, ஏதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணாரா, இல்லை வாக்கிங் போகலையா என்று தொடர்ந்து கேட்டுண்டே இருப்பான். இல்லப்பா மறந்துட்டேன் என்றால் உடனே தினமும் ராத்திரி எட்டு மணிக்கு அலாரம் வச்சு ரிப்போர்ட்டை அனுப்புங்கன்னு பல தடவை சொல்லிட்டேன். இரண்டு பேருமே அந்த நேரத்தில் சரின்னு சொல்றீங்க, ஆனா செய்ய மாட்டீர்கள் என்று சற்று கோபமாக பேசுவான். செந்தில்நாதன் காப்பி சாப்பிட்ற பழக்கம் இருக்கா, சுகர் போட்டா போடாமலா என்றேன். ஏன்பா அப்படி கேட்குற, காலையில் ஒன்று மாலையில் ஒன்று, ஒரு நாளைக்கு இரண்டு தான், அதுவும் அரை சுகருடன் என்று செந்தில்நாதன் கூற, நீயும் டயபெட்டிக் பேஷண்ட் தானா என்று கேட்டேன். இல்லப்பா, சர்க்கரை கொஞ்சமா சாப்பிட்டா வயதான காலத்தில் கஷ்டப்பட வேண்டாமே, அதுக்கு தான் என்றார் செந்தில். உங்களுக்கு என்ன வயசு இப்ப என்றேன். ஐம்பது ஆகுது என்றார் செந்தில். டாக்டர் இல்லையா, அதுதான் எச்சரிக்கையாக இருக்கிறீங்க என்றாள் கண்மணி. கண்மணி என்ன பேசினே இருக்க, போய் ஸ்ட்ராங்கா மூணு காப்பி போட்டு எடுத்துட்டு வா என்றேன். என்ன மூணா, உங்க கோட்டா காலையில முடிஞ்சு போச்சு, இதோட நாளைக்கு காலையில தான் என்றாள் கண்மணி. எனக்கு வேண்டாம் கண்மணி, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஒன் பை டூ கொடு போதும் என்றாள் பத்மினி. மணக்க மணக்க காப்பி வந்தது. டம்ளரை வாங்கி எட்டி பார்த்தேன். இது ஒன் பை டூவா இல்ல ஒன் பை ஃபோரா என்றேன். போதும் போதும் குடிங்க என்றாள் கண்மணி. செந்தில்நாதனும் பத்மினியும் சிரித்தனர். சென்னை ஃபில்டர் காஃபி காஃபி தான் மாதவன், இது போல ஒரு நாளும் சிங்கப்பூரில் கிடையாது என்றார் காப்பியை ருசித்து கொண்டே. இந்த மாதிரி டிகாஷனும் காப்பியும் போட எல்லாருக்கும் வராது மாதவன் என்று செந்தில் மீண்டும் காப்பியை பற்றி கூற கண்மணிக்கு பெருமை பிடிபடவில்லை. புன்முறுவல் பூத்தாள். அப்புறம் மதியம் இங்கேயே சாப்பிடுங்க என்றேன். அதுக்கென்ன, தாராளமா, இன்னைக்கு மொத்தம் உங்க வீட்டில்தான், ராத்திரி தான் கிளம்புவோம் என்றார் செந்தில்நாதன் சிரித்துக்கொண்டே. வா பத்மினி, சமையலை கவனிக்கலாம் என்றாள் கண்மணி. இருவரும் சமையல் அறைக்குள் போக, என்னப்பா கனடால பொண்ணு மாப்பிளையும் என்ன சொல்றாங்க, எப்படி பொழுது போகுது என்று கேட்டேன். சமையலறையை எட்டி பார்த்தார். மாடிக்கு போய் பேசலாமா என்றார் செந்தில்நாதன். மாடிக்கு சென்றோம். காற்று நல்லா இருக்குப்பா என்றார். பின்னர் எனக்கு கனடா வாழ்க்கை பிடிக்கலப்பா, ஏதோ இவளுக்காக தான் அங்கே போனேன். என் மகள் அவ அம்மாவை ரொம்ப பாசத்துடன் ஒரு ஆறு மாசம் வந்து இருந்துட்டு போமான்னு அப்படியே உருக உருக பேசி அழைத்தாள். பத்மினியும் ஆறு மாதம் தானே, வாங்க பேத்திகளோடு சந்தோஷமா இருக்கலாம் என்று என்னை கட்டாயப்படுத்தி அழைத்து சென்றாள். எனக்கு இங்கிருந்த கிளினிக்கை மூடிவிட்டு செல்ல மனமே இல்லை. நல்ல வருமானம், அது மட்டும் இல்ல, என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சோம்பேறி, இங்க இருக்கும்போது வீட்டு வேலை ஒன்று கூட செய்ய மாட்டா. பத்மினி தான் எல்லா வேலையும் செய்வா. அவ ட்ரெஸ் கூட இவள் தோய்ச்சு மடிச்சு அயன் பண்ணி கொடுத்து வாங்கி வைக்க சொல்லுவா. அவ்வளவு சோம்பேறித்தனம். நான் கனடாவுக்கு கிளம்பும் போதே சொன்னேன், உன் மக உன்னை பாசமா கூப்பிடல, வேஷம் போடுறா, கனடாவுக்கு போக வேண்டாம், வீட்டு வேலைக்காகத்தான் கூப்பிடுறா என்று. இவள் என் பேச்சை கேட்கல. ஏங்க, அவ கனடா போய் எட்டு வருஷம் ஆகுது, எல்லாம் திருந்தி இருப்பா, அவங்க மாமனார் மாமியார் வேற அங்கே இருக்காங்க என்று மகளுக்கு பரிந்து பேசினாள். அங்கே போன பிறகுதான் தெரிஞ்சது, மாமனார் மாமியார் கனடாவில் வேற ஊர்ல இருக்காங்களாம், இவ கூட அவங்க இல்லை என்று. என் மகளும் மாப்பிள்ளையும் காலையில் எட்டு மணிக்கு தான் எழுந்து வெளியே வருவாங்க. பசங்களுக்கு ஏழு மணிக்கு வீட்டிற்கு முன் பஸ் வந்துடும். எட்டு மணிக்கு ஸ்கூல்ல இருக்கணும். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஐந்து மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு டிஃபன் சாப்பாடு தயார் செய்துவிட்டு பசங்களை ஆறு மணிக்கெல்லாம் எழுப்பி குளிக்க வைத்து ட்ரெஸ் பண்ண வைத்து டிஃபன் சாப்பிட வைத்து அவங்களுக்கு snacks box, water bottle, lunch box ready பண்ணி ஏழு மணிக்கு பஸ்ஸில் அனுப்பிட்டு அப்புறமா தான் காப்பியே குடிப்போம்னா பாரு. எட்டு மணிக்கு மகளுக்கும் மரு மாப்பிள்ளைக்கும் காப்பி கொடுக்கணும். அப்புறமா டைனிங் டேபிளில் டிஃபன் ரெடியாக இருக்கணும். இருவருக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி அவங்க பேக்கில் போட்டு கொண்டு வந்து டேபிளில் வைக்கணும். ஆக ஒன்பது மணி ஆகிவிடும். அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போன பிறகு அவளுக்கு மயக்கமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே சோஃபாவில் படுத்துடுவா. எனக்கும் அவளை பார்த்தா பாவமாக இருக்கும். நான் கிச்சனுக்கு போய் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அவளை எழுப்பி நாங்கள் டிஃபன் சாப்பிட மணி பத்து ஆகிடும். அதுக்கப்புறம் நான் கிளினிக் போய் மதியம் இரண்டு மணிக்கு வருவேன். இரண்டு பேரும் சாப்பிட்டு விட்டு ஒரு குட்டி தூக்கம் போடுவோம். ஐந்து மணிக்கு பேத்திங்க வந்துடுவாங்க. உடனே நான் கிளினிக்கு கிளம்பிடுவேன். மறுபடியும் ஈவினிங் ஸ்நாக்ஸ், காஃபி பேத்திங்களுக்கு ப பத்மினி தான் செஞ்சு தரணும். வெளியே விற்கிற ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு நல்லா இருக்காதாம் என்பது என் மாப்பிள்ளையின் வாதம். நாங்கள் அங்கே போகிற வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியே இருந்து தான் எல்லோருக்கும் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. பசங்க சொல்லுவாங்க, பாட்டி நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் இங்கே வந்த பிறகுதான் எங்களுக்கு சாப்பிடவே தோணுதுன்னு. ஏன் உங்கள் அம்மா சமைக்க மாட்டாளா என ஒரு நாள் பத்மினி கேட்க, பெரிய பேத்தி ஸ்ரீயா, பாட்டி நான் சொன்னேன்னு அம்மா கிட்ட சொல்லாதீங்க, நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியே ஆர்டர் பண்ணி தான் வாங்கி சாப்பிடுவோம், மதியத்துக்கு மட்டும்தான் அம்மா சமைப்பாங்க. சாம்பாரில் ஒரு நாளைக்கு உப்பு கம்மியாக இருக்கும், ஒரு நாளைக்கு அதிகமாக காரம் இருக்கும், வெஜிடபிள்ஸ் வேகாது, ரைஸ் ஹாஃப் பாயிலில் தான் இருக்கும். எங்கள் டேடி மட்டும் நான் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு நைஸாக கிளம்பிடுவார். எங்கள் மூணு பேருக்கும் நைட் டின்னருக்கு டேடி வரும்போது பார்சல் வாங்கி வந்துடுவார். சூடாகவே இருக்காது, ஸ்மெல் வேற வரும். ஆனால் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, பேசாமல் சாப்பிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நைஸாக தூங்க போயிடுவோம் என்று கூறினாள். ஆனால் நாங்கள் அங்கே போன உடனேயே எல்லாத்தையும் நிறுத்திட்டு பத்மினி தலை மேலே கட்டிட்டாங்க. பசங்களை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. அவ எவ்வளவுதான் வேலை செய்வாள். காலையில் ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரையில், பின்னர் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நின்று கொண்டு வேலை பார்த்து பார்த்து இந்த நாலு வருஷத்தில் அவளுக்கு முட்டி வலி, குதிங்கால் வலி, கை குடைச்சல் என தினமும் அவ படுற கஷ்டம் எனக்கே பொறுத்து கொள்ள முடியல.
வலியை தாங்குற அவளுக்கு எப்படி இருக்கும்? சாட்டர்டே சண்டேல அவங்க நாலு பேர் மட்டும் வெளியே கிளம்பிடுவாங்க. ஒரு வார்த்தைக்கு கூட நீங்களும் வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேருமே. காலையில் போனா திரும்பி வர ராத்திரி மணி பனிரெண்டு ஆகும். நாங்க ரெண்டு பேரும் தூங்காமல் இருந்து கதவை திறந்து விடணும். ஒவ்வொரு வாரமும் இதையே தான் செய்வாங்க. ஏம்மா ராத்திரி இவ்வளவு லேட்டா வரீங்களே, எங்களுக்கு தூக்கம் கெட்டு போகுதுன்னு சொல்ல சொல்ல காதிலேயே வாங்க மாட்டாங்க ரெண்டு பேருமே. ரூமுக்கு போய் கதவை சாத்திப்பாங்க. பசங்களை நாங்க தூங்க வச்சுட்டு நாங்க தூங்குறதுக்கு போகணும். அப்ப மணி ஒன்று ஆயிடும். மறுநாளும் அதே மாதிரி காலையில கிளம்பி போயிடுவாங்க. ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் வருவாங்க. நாங்க என்னமோ ஆதரவு இல்லாமல் இவங்களை நம்பி இங்கே வந்த மாதிரி நடந்துப்பாங்க. என் பொண்ணு தான் அப்படின்னா மாப்பிள்ளை அதுக்கு மேல. பேத்திங்க ரெண்டு பேரும் பாட்டி நீயும் தாத்தாவும் எங்க கூட வாங்கலேன் என்று உடனே மாப்பிள்ளை டைம் ஆகுது போய் கார்ல ஏறுங்க என்று அதட்டலுடன் கூறுவார். பொறுத்து பொறுத்து பார்த்தோம். பேத்திங்களுக்காக பொறுமையுடன் இருந்தோம். பொறுத்தது போதும் பொங்கி எழு என்பார்களே, அதுபோல எங்கள் இருவரின் விசா முடிய இன்னும் இரண்டு மாதம்தான் உள்ளது. யோசித்து பார்த்தோம். சாயா மாப்பிள்ளை பேத்திகள் இல்லாத நேரம் பார்த்து இருவரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தோம். பத்மினியின் இயற்கை வைத்தியம் பார்க்க சென்னைக்கு சென்று ஆறு மாதம் கழித்து வருவதாக கூறிவிட்டு புறப்படுவது என்று நான் என் கிளினிக்கில் ரிசைனிங் லெட்டர் கொடுத்தேன். காரணம் கேட்டார்கள். என் மனைவியின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, எனவே உடனிருந்து கவனிக்க வேண்டியுள்ளது என்று பொய்யான காரணம் கூறினேன். ரிசைனிங் லெட்டரை ஏற்றுக்கொண்டார்கள். நண்பர் ஒருவரிடம் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண சொன்னேன். அதையும் அவர்களிடம் புறப்படுவதற்கு இரண்டு நாட்கள் முன்புதான் சொன்னேன். என்ன திடீர்னு இப்படி சொன்னா எப்படி, அப்போ உங்க வேலை என்றார் மாப்பிள்ளை. வேலையை இரண்டு மாதத்திற்கு முன்பே ரிசைன் பண்ணிட்டதா சொன்னேன். ஏன் இதை என்கிட்ட இத்தனை நாளா சொல்லவில்லை என்று கேட்டார். நீங்க என்னைக்காவது இந்த நாலு வருஷத்தில் ஒரு நாளாவது நின்று பேசியிருக்கீங்களா? நாங்க வந்த அன்னைக்கு வாங்க எப்ப வந்தீங்கன்னு கேட்டதோடு சரி. இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டீங்களா, உடம்பு எப்படி இருக்கு, ஊர் எப்படி இருக்கு, வேலை எப்படி இருக்கு, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இல்ல சாயா கேட்டாளா? நீங்க போவதும் வருவதுமாக உங்க வேலையை மட்டும் பார்க்குறீங்களே தவிர நீங்களோ இல்ல என் மகளோ எங்க ரெண்டு பேர் உடல்நிலையை பற்றியாவது என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? போன மாதம் அவளுக்கு ஒரே இருமல், விடாமல் பதினைந்து நாளா இருமினே இருந்தாள். உங்க பசங்க ரெண்டு பேரும் ஏன் பாட்டி இருமினே இருக்கீங்க, தாத்தா ஏதாவது மருந்து கொடுங்களேன் என்று பாசமாக கேட்டார்கள். பசங்களுக்கு இருக்கிற அந்த பாசம் உங்க ரெண்டு பேர்கிட்ட கொஞ்சம் கூட இல்லையே. தொடர்ந்து மருந்து கொடுத்து குணப்படுத்தினேன் என்றேன் சற்று கோபமாக. ஏங்க என்று பத்மினி என்னை சமாதானப்படுத்தினாள். நீங்க தான் டாக்டராச்சே, உங்ககிட்ட போய் நான் எப்படி கேட்பது என்றார் மாப்பிள்ளை. டாக்டர்னா உடம்புக்கு எதுவும் வராதா என்றேன். பின்னர் நான் நல்லாதான் இருக்கிறேன், உங்க மாமியாருக்கு தான் இருமல், சளி, குதிகால் வலி, முட்டி வலி என நாளுக்கு நாள் அதிகமாயினே போகுது. அவளால் நின்று கொண்டு வேலை செய்ய முடியல. எனக்கு தெரிந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் செஞ்சிட்டேன், ஒன்றும் சரியாகல என்றேன். என் பொண்ணு ஒரு வார்த்தை கூட ஏன் போறீங்கன்னு கேட்கல. நானும் அவகிட்ட பேசல. அதனால பத்மினிக்கு இயற்கை வைத்தியம் செய்ய வேண்டும் என்று காரணம் கூறி இந்த வருஷம் டூரிஸ்ட் விசாவை ரெனிவல் பண்ண வேண்டாம் மாப்பிள்ள என்று சொன்னேன். நாங்கள் கிளம்பும்போது பேத்திகள் இருவரும் திரும்பி எப்ப வருவீங்க என்று அழுகையுடன் கேட்டார்கள். பாட்டிக்கு உடம்பு நல்லா ஆன உடனே வந்துடுறோம்னு சொல்லி கிளம்பி விட்டோம். சென்னைக்கு வந்து விட்டோம். ஆனால் இனிமேல் அங்கே போவதாக உத்தேசமில்லை. நாலு வருஷம் ஏதோ ஜெயிலில் இருந்தது போல இருந்தது. ஏதோ பேத்திகளின் பாசத்தால் பல்லை கடிச்சுக்குன்னு சமாளித்தோம். என் மாப்பிள்ளைக்கு நல்ல சம்பளம், வீடு, சொந்த வீடு தவிர இரண்டு வீடு வாடகைக்கு விட்டுள்ளார். என் பொண்ணு வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியமில்லை. பொண்ணு வேலையை ரிசைன் பண்ணிட்டு பசங்களை பார்த்து கொள்ளட்டும். நாம் நல்லா இருக்கும்போதே நம்மை கவனிக்காதவங்க நாம உடல்நிலை சரியா சரியில்லாமல் படுத்தால் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. இங்கேயாவது சொந்தம் பந்தம் இருப்பாங்க. இல்லை எதிரில் பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அவசரம்னா உதவியும் செய்வாங்க. அந்த நாட்டில் யார் இருக்காங்க நமக்கு உதவி செய்ய? ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உன் பையன் கூப்பிட்டான்னு பாசத்தை பார்த்து மயங்கி கனடா போனீங்க. அவ்வளவுதான், எங்களை மாதிரி கஷ்டப்படுவீங்க. இந்த காலத்தில் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பசங்க இப்படிதான் இருக்காங்க. சொல்லிட்டேன். நாம ஒன்றும் வருமானம் இல்லாமல் அவங்க நிழல்ல நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கும் சொந்த வீடு இருக்கு. பேங்க்ல ஐம்பது லட்சம் டெபாசிட் வச்சிருக்கேன். அதுக்கு வட்டி வருது. தவிர நான் மறுபடியும் கிளினிக் ஆரம்பிச்சா அதுலேயும் வருமானம் வரும். எங்க இரண்டு பேருக்கும் தாராளமாக செலவு செய்ய முடியும். உனக்கும் சொந்தமான வீடு இருக்கு, பென்ஷன் வரும். சந்தோஷமாக இங்கேயே இருந்துட்டு போங்க. இப்ப நாங்களும் வந்துட்டோம். எங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் உங்களை கேட்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை கேளுங்கள். பிள்ளைகள் உறவுகளின் பாசம் என்பது நாம நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கை கிட்ட இருந்த மாதிரி எல்லாம் இப்ப கிடையாது. காலம் மாறி போச்சு. எல்லாம் நம்ம ஜென்ரேஷனோட சரி. எல்லார் வீட்லையும் ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு தான் இருக்கு. காரணம் இன்றைய கால சூழ்நிலை, வருமானம், விலைவாசி, செலவுகள் இதெல்லாம் அனுபவிச்ச நம்மை போன்றவர்களுக்கு தான் தெரியும். யார்கிட்டையாவது சொல்லணும்னு தோணிற்று. உன்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் என்று இரண்டு மணி நேரமாக பேசி ஒரு வழியாக முடித்தார். தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தேன். குடித்து முடித்தார். பாத்தியா மாதவன், இவ்வளவு நேரம் பேசினேன். எனக்கு தொண்டை வறண்டு போயிருக்கும்னு நினைச்சு நீயா தண்ணி கொண்டு வந்து கொடுத்த பாரு. இதுதான் பாசம் என்பது, நம் ஊர் மண்ணின் குணம் என்றார் செந்தில்நாதன். செந்தில்நாதன், என் மகன் இரண்டு வருஷமா எங்களை அங்கே வந்துடுங்கன்னு சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறான். ஆனா நீ சொன்ன மாதிரி என் பையன் கிட்ட கூட சோம்பேறித்தனம் நிறைய இருக்கிறது. இங்கே இருக்கும்போது ஒரு வீட்டு வேலை கூட செய்ய மாட்டான். லீவானா பனிரெண்டு மணிக்கு தான் எழுந்திருப்பான். குளிச்சுட்டு சாப்பிட்டு மறுபடியும் ரூமுக்குள்ள போயிடுவான். எனக்கு தெரிந்த வரையில் ஒரு நாள் கூட வீட்டை சுத்தம் பண்ண மாட்டான். அவன் ரூமுக்குள்ள போனாலே ஒரு கெட்ட நாற்றம் அடிக்கும். எங்களையும் சுத்தம் பண்ண விடமாட்டான்.
அவன் ஆஃபீஸ் போகிற நேரத்தில் நான் தான் அவன் ரூமுக்கு போய் எல்லாத்தையும் தூசி போக தொடச்சி சாம்பிராணி புகை போட்டு அவன் அழுக்கு துணியெல்லாம் எடுத்து வந்து வாஷிங் மிஷினில் போட்டு தோய்ச்சி காய வைத்து அயன் பண்ணி அவன் பீரோவில் வைப்பேன். ஆஃபீஸிலிருந்து வந்தவுடன் அவன் ரூமை பார்த்துவிட்டு ஒரு thanks கூட சொல்ல மாட்டான். இது யார் வேலை? உங்களை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னது? அப்புறம் கால் வலிக்குது கை வலிக்குதுதான்னு முனக வேண்டியதுன்னு சொல்லிக்கொண்டே கோபமாக போய் ரூம் கதவை சாத்திப்பான். உடனே கண்மணி, நான் சொன்னா கேட்குறீங்களா பாருங்க, ஆஃபீஸிலிருந்து டயர்டா வந்திருப்பான், கோபத்தில் காப்பி கூட குடிக்காமல் போயிட்டான் என்று அவனுக்கு பரிந்து பேசுவாள். நான் அதெல்லாம் சட்டை பண்றதே இல்லை. இப்போ கூட அவங்க அம்மா கிட்ட தான் ஃபோனில் பேசுவான். நானா அவன்கிட்ட பேசினாதான் பேசுவேன். அப்பானா எதிர்கட்சி தலைவர்னு எல்லா மகன்களுக்கும் ஒரு நினைப்பு, அவ்வளவு வெறுப்பு. அவன்தான் அப்படின்னா அவன் பொண்டாட்டி அவனை விட மகா மகா சோம்பேறி. கல்யாணமாகி மூணு மாதம் தானே எங்க கூட இருந்தா. அந்த மூணு மாசத்துல ஒரு நாள் கூட சமையலறை பக்கம் எட்டி கூட பார்த்ததே இல்லை. கண்மணி தான் தட்டுல சாப்பாட்டை போட்டு மஞ்சு வாமா சாப்பிடலாம் என்று அப்படியே செல்லமா அழைப்பாள். உடனே வரமாட்டா. ரெண்டு தடவையாவது அவளை அழைக்கணும், அப்பதான் வருவாள். டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு தட்டை எடுத்து போய் அலம்பாமல் கிச்சனில் சிங்கில் போட்டுவிட்டு அவர் ரூமுக்கு போயிடுவா. பசிச்சா வந்து சாப்பிட போறா, நீ என்ன அப்படி அவளை கெஞ்சி கூப்பிடுற என நான் கேட்டாலும் பாவங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்திருக்கா, நாம தானே அவளை கவனிக்கணும்னு சொல்லி சமாளிப்பா. மூணே மாசத்துல மஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. விசா கிடைச்சதுன்னு தெரிஞ்ச உடனே மறுநாளே இங்க வந்து கிளம்ப தயாராயிட்டா. கண்மணி தான், ஏங்க நம்ம பையன் ஆசையா தானே கூப்பிடுறான், ஒரு தடவை போயிட்டு ஒரு மாதம் அவன் கூட இருந்துட்டு வரலான்னு சொல்லி கேட்டுனே இருக்கா. நீ சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கே என்றேன். சரி வாங்க கீழே போலாம், சாப்பாடு ரெடியாகி இருக்கும் என கூறிக்கொண்டு திரும்பி பார்த்தா கண்மணியும் பத்மினியும் தங்கள் கைகளை கட்டியபடியே எங்களை பார்த்து முடிஞ்சுதா இல்ல லஞ்ச் பிரேக்கா என்று கண்மணி கேட்டாள். என்ன சொல்ற கண்மணி என்று நான் கேட்க, நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, நாங்க வந்தது கூட தெரியாம அவ்வளவு சீரியஸா பேசிக்கொண்டே இருக்கீங்க என்றாள். எல்லாம் கனடாவில் நடந்த நம்ம நாலு வருஷ கதையை தான் மாதவன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவரும் அவருடைய பையனை பத்தி பேசினாரு என்றார் செந்தில்நாதன். நீங்க ரெண்டு பேர் பேசியது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தோம். பாதி தவறு நம்ம மேலையும் இருக்கு. சின்ன வயசுல அவங்களை எந்த வேலையும் செய்ய விடுறதில்ல. முதல்ல சின்ன பசங்க, அப்புறம் படிக்கிற பசங்க, அப்புறமா இப்பதான் வேலைக்கு போறாங்க. நாம வீட்டில் சும்மாதானே இருக்கோம்னு எல்லா வேலைகளையும் நாமே செய்ய வேண்டியது. இப்ப பசங்களை குறை சொல்றது என்ன நியாயம் என்றாள் கண்மணி. கண்மணி, நீ சொல்றது வாதத்துக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். ஆனால் நாம எல்லாம் அப்படியா வளர்ந்தோம் சொல்லு என்றாள் பத்மினி. நாம நம்ம வீட்டில் எவ்வளவு வேலை செய்தோம். நம்மளை யாரும் இப்படி செய் அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லையே, நாமாக தானே செய்தோம்.
பொறுப்பு, அக்கறை, ஒழுக்கம், நல்ல குணம் என்பதெல்லாம் தன்னால் வர வேண்டும். சொல்லிக் கொடுத்து வருவது படிப்பு மட்டும்தான் என்று கூறினாள் பத்மினி. சரியா சொன்ன பத்மினி என்றேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கனடாவில் இருக்கிற பசங்க மட்டும் இந்த மாதிரி இல்லை, இங்கே நம்ம ஊரில் இருக்கிற ஒவ்வொரு மருமகனும் மகளும் இப்படி தான் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வீட்டில் நடந்திருக்கு. ஏன் நம்ம காது படவே நம்ம நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்போம். இப்போ இருக்கிற அம்மா அப்பாங்களோட நிலைமையும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்குது. இந்த அம்மா சொன்ன மாதிரி நம்ம பசங்க இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு நம்மளும் தானே காரணம். சின்ன வயசுலேருந்தே செல்லமாக வளர்த்துறோம். வளர்ந்ததுக்கப்புறம் பொறுப்பாக இல்லை, வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, சோம்பேறியாக இருக்காங்கன்னு சொன்னால் என்னங்க நியாயம் இது? இந்த பெத்தவங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பெத்தவங்க தன்னோட மகளுக்காகவும் மருமகனுக்காகவும் ஏன் பேர குழந்தைங்களுக்காக எவ்வளவோ தன்னோட சுதந்திரத்தை எல்லாம் விட்டுட்டு கைவலி காலோட இந்த மாதிரி இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாவா இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.